ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு குளிர்ச்சியான ஒரு குழம்பு வைக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த குழம்பை நீங்கள் வைங்க. இதுக்கு நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து வெந்தயம் வந்து எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வெந்தயத்தை வந்து வறுத்துறாதீங்க. ரொம்ப வெந்தயத்தை வறுத்தீங்க அப்படின்னா அந்த கசப்பு தன்மை வந்து இருக்கும். ஸோ வந்து நல்லா அது வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதை வந்து எடுத்து அரைச்சிக்கிறங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப கருகலை. கருக விட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். இப்போ நாம் கடாயை சூடு பண்ணிடலாம். இந்த குழம்புக்கு நாம் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். வேறு எந்த எண்ணெய் எதுவுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு நறுக்கிய சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு யூஸ் பண்ணணும். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க. சின்ன வெங்காயம் நான் ரெண்டு ரெண்டாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை தான் வந்து இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் போடுங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வந்து குழஞ்சிரும். அந்த நம்ம வந்து குழம்பு வந்து கொதிக்கையில் நல்லா வந்து இது குழஞ்சிருங்க. அதனால் வந்து அதனுடைய சத்துக்கள்லாம் வந்து நல்லா குழம்புல வந்து இறங்கிரும். ஸோ நம்ம இது நல்லா வந்து வறுத்துக்கலாம். இதுவுமே வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வந்து வதக்கிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா நாம் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா வந்து இதை வதக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நாம் வந்து வெள்ளை பூண்டு தாங்க சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து வெள்ளைப்பூண்டு வந்து நிறையா வேணும்னா கூட கொஞ்சம் நிறையா கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெங்காயம் எந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டோமோ அதே அளவுக்கு தான் வந்து வெள்ளைப்பூண்டு வந்து போட்டிருக்கோம். இப்போ வெள்ளைப்பூண்டு போட்டதுக்கப்புறமா இது ரெண்டையும் சேர்த்து நல்லாவே வந்து வதக்கிக்கலாம். இந்த குழம்பு இட்லி, தோசை, இடியாப்பம் இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஏன்னா இந்த குழம்பு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த இட்லி, தோசை, இடியாப்பம் மூணுக்குமே வந்து நம்ம சாம்பாரை விட இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குழம்பு வந்து நம்ம ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வைக்கல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சுட வச்சு வைக்கல, நீங்கள் வேணால் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இதில் வந்து ஒரு தக்காளி, நிறையா நான் தக்காளிலாம் போடல, ஒரு தக்காளி தான் வந்து நான் வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இதில் வந்து புளி வந்து நம்ம கொஞ்சம் கூட கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அதனால தான் புளி வந்து நல்லா சேர்த்துக்கிறங்க. தக்காளி போடலைனாலும் பரவாயில்ல, புளி வந்து சேர்த்துக்கிறங்க. இப்போ நம்ம இது வந்து தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், உப்பு போட்டால் தான் வந்து இது வந்து நல்லா வந்து மசியும்னு. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா நாம் வந்து இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. இப்போ உப்பு போட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து இன்னுமே நல்லா வந்து மசிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது எல்லாமே வந்து கரையணும் குழம்புல, அதான் வந்து முக்கியம். நீங்கள் வந்து இது வந்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா குக்கரில் கூட ஒரு 10 விசில் போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து எல்லாம் கரைஞ்சிரும். நம்ம வந்து இன்றைக்கி குக்கரில் எல்லாம் போட போகிறதில்ல, அப்படியே வந்து இதே கடாயில் தான் வந்து நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம் குழம்ப. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதெல்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு விடுங்க. அப்போனா தான் வந்து நல்லா வந்து மசியும். இப்போ இதை மசிச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் பால் வந்து நான் வந்து ஊற்றிக்கிற போகிறேன். உங்களுக்கு வந்து தேங்காய் பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஊற்ற வேண்டாம், தண்ணியை கூட ஊற்றிக்கலாம். பட் தேங்காய் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னுமே வந்து இந்த குழம்பு வந்து டேஸ்ட் இருக்கும். அதனால தான் கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் வந்து இதில் வந்து ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து முதல் பால் ரெண்டாவது பால் அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் வந்து ரெண்டாவது பாலை வந்து முதல்ல ஊற்றிடுங்க. ஃபைனலாக வந்து முதல் பால் ஊற்றி கூட நீங்கள் இறக்கலாம். பட் நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றிட்டு இதை வந்து கொதிக்க வைக்க போகிறோம், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் அதில் ஊற்றிட்டு இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்க வைங்க. இப்போ ஊற்றுனதுக்கு அப்புறமாவே தெரியும் நம்மளுக்கு சூப்பராக வந்து இருக்குங்க. இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு மூடி கொதிக்க வைங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மிளகாய் தூள்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஊற்றியாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து வெந்திருக்குங்க. அதாவது அரை வேக்காடாக வந்து வெந்திருக்கும். இப்போ நாம் இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த சாம்பார் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதையே வந்து போடுங்க, ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். காரத்துக்கேற்ப வந்து போடுங்க, ரொம்ப வந்து கரெக்டாக எல்லாத்தையும் வந்து கரெக்டாக போடுங்க, ரொம்ப சூப்பராகவே வந்து இருக்கும். இப்போ நம்ம 2 ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டோம் அப்படின்னா 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டால் வந்து போதுங்க. இப்போ நம்ம வந்து 2 ஸ்பூன் இந்த மல்லித்தூள் வந்து கொஞ்சம் இதாக இருக்கனால நான் வந்து 1.5 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா மல்லித்தூள் எதுக்கு நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கொலகொலப்புக்காக தான் வந்து ஆட் பண்ணுறோம். அதனால நான் வந்து கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூளும் 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு வந்து மஞ்சள் தூள், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மிளகாய்த்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்தாச்சு, மஞ்சத்தூளும் இதில் வந்து போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம வந்து தேவையான அளவு வந்து புளியை வந்து நான் ஆல்ரெடி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை தான் வந்து இதில் ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம சூப்பராக இது புளி கரைசல் நம்ம வந்து ஊற்றிட்டாங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா இது கெட்டியாக வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம ஃபைனலாக வந்து அரைச்சி வச்ச அந்த தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபைனலாக வந்து போட்டுக்குங்க. அதாங்க வெந்தயத்தூள். இங்கே பாருங்கள், நல்லா பவுட்ரு மாதிரி நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து மேலே அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து ஒரு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 20 நிமிஷம் வந்து கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.